Thaiveedu ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம். காலம் கெட்ட கோலம். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். என்னை அம்மா நாய்க்கு சாப்பாடு வாங்கி வச்சிருக்கிறேன், நாங்கள் வர பொழுதுபடும், மத்தியானமும் பின்னேரமும் நேரத்துக்கு போடு. பிள்ளை, இவ்வளவு சாப்பாடும் என்ன விலை? பத்தாயிரம் ரூபாவோ? மலைத்து போனால் பரிமளம். காலம் கெட்டு போச்சு என மனதுக்குள் சொல்லிக்கொண்டாள். மனிதர்கள் ஒழுங்காக மூன்று நேரம் சாப்பிடுனமோ இல்லையோ, பொமனேரியன் நாய்க்கு வகை வகையாக சாப்பாடு வாங்கி போட்டு சமூக அந்தஸ்து காட்டும் ஒரு பழக்கம் எமது சமூகத்தில் தொற்றிக் கொண்டு விட்டது. காசு மெத்தின குணமென்று இதனை சொல்லலாமா? இது குறித்து வெளிநாட்டிலுள்ள ஒரு நண்பருடன் கதைத்தேன். அங்கு மனிதரை விட நாய்களுக்குத்தான் சட்ட உரிமைகள் அதிகம் என்றார். உதாரணத்துக்கு தனது பல் வைத்தியரிடம் தான் செலவழிக்கும் பணத்தை விட நாய்க்குரிய பல் வைத்தியரிடம் செலவழிக்கும் பணம் தான் அதிகம் என்றார். ஊரைப் போல நாய் சுமையென்று கண்காணாத இடத்தில் விட்டு விட்டு வர முடியாது. அவ்வாறு விட்டால் நாங்கள் வீடு வர முன்பதாக போலீஸ் தன்னை பிடிப்பதற்கு வீட்டுக்கு வந்துவிடும் என்றார். வீமன், பப்பி, ஜிம்மி இவைதான் முன்னாளில் எமது வீட்டு நாய்களின் பொதுவான பெயராக இருந்தது. எமது வீட்டில் விக்டர் என்ற பெயருடைய ஒரு கடுவன் நாய் இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இறுதியில் திடீரென இறந்து போனது. எனது தம்பி திருமாறன் ஒரு நாய்க்குட்டி பிரியன். தனது பள்ளித்தோழன் ஒருவனது வீடு சென்று கடுவன் குட்டியொன்றை வாங்கி வந்தான். அதற்கு என்ன பெயர் வைப்பதென்று அன்றிரவு சாப்பாடு முடிய எமது வீட்டின் அமைச்சரவை கூடியது. அப்போது சோவியத் ஒன்றியம் பதினைந்து நாடுகளாக பிரிந்து போய் ரஷ்யாவின் ஜனாதிபதியாக பொரிஸ் யெல்சின் பதவியேற்ற நேரம். போர் தொடங்கி முற்றாக மின்சாரம் இல்லாத அந்த நாளில் சைக்கிள் டைனமோவை சுற்றி இரவு லண்டன் பிபிசி கேட்போம். அன்றைய நாள் செய்தியில் பொரிஸ் யெல்சின் பேரே அதிகம் அடிபட்டது. உடனேயே தம்பி திருமாறன் சொன்னான், அப்பா அப்பா ஜெல்சின் என்று பேர் வைப்போம். அவன் கொண்டு வந்த நாய்க்குட்டி, அதனால் ஜெல்சின் என்ற பெயர் ஏகமனதாக ஏற்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அக்டோபர் முப்பது மாபெரும் இடப்பெயர்வு வந்தது. ஆறு லட்சம் பேர் ஒரே நேரம் வீதியில் திரண்டோம். தென்மராட்சி ஊடாக வடமராட்சி பிரதேசம் நோக்கிய இடப்பெயர்வு ஜெல்சினை வீட்டில் அவிட்டுவிட்டு அது தனக்கு தெரிந்தபடி வாழ விட்டும் என விட்டோம். ஆனால் ஜெல்சினோ எமது பின்னால் மௌனமாக ஓடி வந்தது. அது எங்கட ஏரியாவில் பெரும் சண்டியன். அதற்கு அயலட்ட முழுக்க பயம். ஆனால் அந்த மாபெரும் இடப்பெயர்வில் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் மௌனமாக வந்தது. கிழக்கரியாலையிலிருந்து நாவற்குழி கடலை குறுக்காக ஊடறுத்து எங்கே மூழ்கி இறந்து விடுவோம் என ஏக்கத்துடன் நாம் கடந்தோம். ஜெல்சினும் நீந்தி நீந்தி கடந்தது. சூராதி சூரன் ஜெல்சின் வீரமாக கடந்தது நின்றான். ஒரு நாள் முழு நடைப்பயணத்தின் பின்னர் வடமராட்சி அல்வாய் சென்றோம். ஆறு மாத காலத்தின் பின்னர் திரும்பி யாழ்ப்பாணம் வந்து வாழும் சூழல் அமைந்தது. ஜெல்சினும் கூடவே வந்தது. முன்னாளில் நாய்களுக்கு வைத்த பெயரை பார்த்தால் வீமன் என்ற பெயருடைய பெயரே பெரும்பாலும் இருக்கும். பாரத கதையில் பாண்டவர் அணியில் உடற்பலமாக உள்ள ஒருவனாக வீமன் இருந்தான். அதனால் வீமன் என்ற பெயர் வீரத்தில் சிறந்த நாய்களுக்கு இடப்பட்டது. எமது சின்ன வயதில் நாய்க்குட்டியொன்றை வளர்க்கும் போது பசுப்பால் வைத்து வளர்ப்போம். பசுப்பாலில் சிவத்த கடியரும்புகள் இட்டால் அதை குடித்து வளரும் நாய் வீரமான கடிநாயாக வருமென்ற நம்பிக்கை இருந்தது. வீடுகளில் சங்கிலியால் கட்டியே நாய் வளர்ப்போம். பகலில் கட்டிவிட்டு இரவானதும் அவிட்டுவிட்டு படுப்போம். அனுமதியின்றி வெளியாட்கள் வந்தால் கடித்து குதறிவிடும். கள்ளர் காடையர் பயமின்றி நாம் வாழ அந்த நாளில் நாய்கள் உதவின. நாய்களின் பொல்லாத குணத்திலிருந்து வீட்டுக்கு வருவோரை காப்பாற்றுவதற்காக நாய்கடிக்கும் கவனம் என்ற அறிவித்தல் ஒன்று வீட்டு வாசலில் இருக்கும். வருடா வருடம் உள்ளூராட்சி சபைகளுக்கு நாய் வைத்திருப்பதற்கான லைசன்ஸுக்கு காசு கட்டி ஒரு துண்டு வைத்திருப்போம். ஒரு இலக்க தகடு தருவார்கள். நாயின் கழுத்தில் நாம் அதனை கட்டி விடுவோம். உள்ளூராட்சி சபைகளான மாநகர சபை, கிராம சபை, பட்டின சபை ஆகியவற்றால் வீதியில் திரியும் கட்டாக்காலி நாய்களை பிடிப்பதற்காக ஒரு தள்ளுவண்டிலுடன் கிரமமாக வருவார்கள். கழுத்தில் இலக்கத்தகடு இல்லாத நாய்களை பிடித்து கூண்டில் ஏற்றி விடுவார்கள். இலக்கத்தகடு இல்லாமல் பிடிபட்ட தமது செல்ல நாயை மீட்பதற்காக சிறுசுகள் கெஞ்சி அழுத காட்சிகளும் கண்ணின் முன்னால் இன்றும் நிழலாடுகின்றது. தெருவில் திரிந்த கட்டாக்காலி நாய்களை பிடித்து சென்று சில இடங்களில் வைத்து கொன்று தென்னை மரங்களுக்கு புதைப்பார்களாம். அது ஒரு பசலையாம். ஒரு சமயம் எனது வீட்டின் முன்னால் வாகனம் ஒன்று நாயொன்றை அடித்து அது இறந்து விட்டது.
தேசி மர அடியிலிருந்து ஐந்தடி தள்ளி அந்த நாயை தாட்டால் அசல் பசலையாம். தேசி நிறைய காய்க்கும் என்று ஒரு பெரியவர் சொன்னார். உடனே உரப்பை ஒன்றில் வைத்து தூக்கிச் சென்று தாட்டேன். நாலைந்து மாதங்களின் பின்பாக தேசிக்காய் கொட்டோ கொட்டென கொட்டியது. அது எதனால் என்று இதுவரை தெரியவில்லை. நாய்பிடி வண்டில் வந்தால் ஊர் ஊராக சிறுவர்களெல்லாம் வீதியில் நின்று புதினம் பார்ப்போம். பின்னாளில் நாய்களை பிடித்து கொல்வது குற்றம் என சட்டமே வந்தது. அதனால் நாய்பிடி வண்டில் முறையும் நாய்பிடி தொழிலாளர் என்ற அரசாங்க வேலை முறையும் இல்லாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் நடுப்பகுதி முதல் தொண்ணூறாம் ஆண்டின் முற்பகுதி வரையில் இந்திய அமைதிப்படைகள் எமது மண்ணில் குடிகொண்டிருந்த காலம். இரவு நேரங்களில் நாய்களின் குரைப்பை வைத்து இந்திய நாமி போகிறான் என கதைப்போம். அந்த காலத்திலும் அதற்கு பிந்திய காலங்களிலும் வசதியுள்ளோர் வீடுகளுக்கு முன்மதில் மட்டும்தான் கட்டுவார்கள். பக்கத்து எல்லை பின் எல்லைகளுக்கு வேலிதான் இருக்கும். வேலியுடன் ஒரு பொட்டு அல்லது கடப்பு இருக்கும். வேலியின் கீழ் அரைப்பகுதியை வெட்டி ஒரு ஆள் போகக்கூடியதாக விட்டால் அது பொட்டு எனப்படும். அதுபோல் ஒரு ஆள் கடந்து போகக்கூடியதாக மேல் பகுதியை மட்டும் வெட்டினால் அது கடப்பு எனப்படும். பொட்டு கடப்பு மூலமான உறவாடல்களின் உன்னதங்களை சொல்லிக்கொண்டு போனால் அது பெரும் கதை. நம்ம கதாநாயகர் நாயும் இந்த பொட்டு கடப்பு ஊடாகத்தான் எஜமானர்களுடன் அயல் வீடுகளுக்கு செல்லும். பழகிய ஆட்களை கண்டால் குரைக்காது, கடிக்காது. பழக்கமில்லாத ஆட்களை கண்டால் மட்டுமே விரட்டி விரட்டி குலைக்கும், கிளைக்கும். முயல் உடும்பு வேட்டைக்கென நாய்களை வைத்திருந்த காலம் ஒன்று இருந்தது. பற்றைகள் பருகுக்காடுகள் இருந்த காலங்களில் முயல் உடும்பு வேட்டைக்கென பழக்கப்பட்ட நாய்களுடன் திரிவார்கள். மதில்களும் கட்டடங்களும் எங்கும் வர வேட்டைக்காரர் கூட்டமும் காணாமல் போனோர் சங்கத்தில் சேர்ந்து கொண்டது. ஊர் நாய்களுக்கு மதிப்பில்லாமல் போய் பொமனேரிய நாய் வளர்த்தால்தான் தமக்கு சமூகத்தில் மதிப்பு என்று போலி கௌரவம் ஒன்றும் உருவாகியுள்ளது. கூடவே நாய் வளர்த்து நாய்க்குட்டிகளை சில ஆயிரம் ரூபாய்களுக்கு விற்கும் வியாபாரம் ஒன்றும் உருவானது. வீட்டுக்கு புதிதாக வருவோரை விரட்டுவதற்கென்று ஹார்ட் அட்டாக் நாய் வளர்ப்போரும் உண்டு. பரம்பரை பரம்பரையான நமது ஊர் நாய் இனத்தை இழந்து வெளிநாடுகளிலிருந்து பெருந்தொகை பணத்திற்கு நாய்களை வாங்கும் பழக்கம் ஒன்று நமது சமூகத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இதுவும் எமது சுதேசியங்களை அழித்து வெளிநாட்டில் தங்கி வாழும் ஒரு வகையான மாஃபியா வியாபாரம் என கூறுவோரும் உண்டு. அது உண்மையும் கூட. ரெட் லேடி பப்பாசியிலிருந்து பொமனேரியன் நாய்கள் வரை எமது பாரம்பரியத்தை அழிக்கும் நிலைக்கு வந்துள்ளது. நாய்க்கதைகள், நாய் பழமொழிகள் என ஏராளம் மனதிலுண்டு.